Taste Daily. Taste the Daily.
Sir, உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தி மக்களுக்கு ஏதாவது குறைகள் இருந்தால் நீங்கள் வந்து மனுக்கள் கொடுங்க, நாங்கள் நிவர்த்தி செய்கிறோம், நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ளே நிவர்த்தி செய்யப்படுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள்கிட்ட மனுக்களை வாங்கியிருந்தாங்க. அதெல்லாம் நம்ம சமீபத்தில் பார்த்தோம். ஆனால் அந்த மனுக்கள்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சிவகங்கை மாவட்ட திருப்புவன காவிரி ஆற்றில் கொட்டப்பட்டதாக செய்திகள்லாம் வந்துகிட்டு இருக்கு. இதை நம்ம எப்படி சார் புரிஞ்சுக்கலாம்?
இது எப்போ துவக்கப்பட்டதுன்னா, கடந்த ஜூலை ஏழாம் தேதி வந்து எதிர்க்கட்சி தலைவர் முன்னாள் முதலமைச்சர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவின் சார்பாக முதல் கட்ட தேர்தல் பிரச்சாரம் ஒன்று துவக்கினார்.
ம்
எழுச்சி பயணம், மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம். தமிழ்நாட்டில் எந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் கடந்த நாலு ஆண்டுகளாக தீர்வு ஏற்படவில்லை மக்கள் மத்தியில்.
ம் ஓகே.
தேர்தல் வாக்குறுதி வேற, நிர்வாக கோளாறுகள், சட்டம் ஒழுங்கு பிரச்சனை அதெல்லாம் வேற. மக்களுக்கு என்னென்ன தேவை, அன்றாட தேவை.
ம்
இன்றைக்கு ஒரு பெயர் மாற்றம் பண்ணணும், ஒரு மின்சாரத்தில் பெயர் மாற்றம் பண்ணணும், ஒரு பட்டா வாங்கணும், ஒரு முதியோர் பென்ஷன் வாங்கணும், அப்புறம் உரிமை தொகை கிடைக்காதவங்க, இது போல் அன்றாட பிரச்சனைகள் இருக்குது பார்த்தீங்களா.
ம்
இது எது எது உங்களுக்கு சந்திக்கப்படலை அப்படின்றதெல்லாம் அவர் பேச ஆரம்பிச்சிட்டார்.
ஓகே.
ஏழாந்தேதி நம்ம மேட்டுப்பாளையம் கூட்டத்தில், கவுண்டம்பாளையம் கூட்டத்தில் தொடர்ந்து பேச ஆரம்பிச்சிட்டார்.
ம்
அப்புறம் என்ன செய்தாங்கன்னா, அதற்கு முன்னாடி ஒன்றாந்தேதி வந்து ஓரணியில் திரள்வோம்னு ஸ்டாலின் ஆரம்பித்தார்.
ஓகே.
அது உறுப்பினர் சேர்ப்புக்காக ஓடிபி வாங்கி பண்ணணும். அடுத்தது பார்த்திங்கன்னா பதினைந்தாம் தேதி பதினைந்தாம் தேதி அவர் ஒரு திட்டத்தை ஆரம்பிக்கிறார். அதுதான் உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்றது தான்.
ம் ஓகே.
அப்போ என்னென்னா, எடப்பாடியார் விமர்சனம் பண்ணார். என்ன விமர்சனம்னா, நாலு வருஷமாக அவர் யார் கூட இருந்தார், இன்றைக்கி வந்து திடீர்னு உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு துவங்குறார அப்படின்னு கேட்டால், அதில் என்ன போட்டுக்குதுன்னா, நகர்ப்புறத்தில் சிட்டியில் வந்து பதிமூணு டிபார்ட்மெண்ட்லேருந்து நாற்பத்தி மூணு பிரச்சனைகள் இருக்குது, மக்கள் சந்திக்க பிரச்சனைகள்.
ம் ம்
இந்த நாற்பத்தி மூணு பிரச்சனையும் அந்த ஃபார்மில் எழுதிக்குது.
ஓகே.
அதே போல் கிராமப்புறத்தில் ஊரக பகுதியில் பதினைந்து துறையிலேருந்து நாற்பத்தி ஆறு பிரச்சனை மக்கள் மத்தியில் இருக்குது.
ம் ஓகே.
இது அந்த ஃபார்மில் எழுதியிருக்குது. இதெல்லாம் நாங்கள் நாற்பத்தஞ்சு நாளில் உங்களுக்கு தீர்த்து வைக்கிறோம் அப்படின்னு சொன்னோடனே, அப்போ எடப்பாடியார் என்ன சொன்னார்னா, நாலு வருஷத்தில் தீர்க்காத நீங்கள் நாற்பத்தஞ்சு நாளில் எப்படி தீர்க்க முடியும் அப்படின்னு கேட்டார்.
ம்
இந்த நாலு வருஷம் உங்களுக்கு தோணலையா? இதெல்லாம் அன்றாட தேவைகள்.
இல்லை, அன்னைக்கு அன்னைக்கு எதிர்க்கட்சி தலைவர் கேட்ட மாதிரி அது ஒரு விளம்பரத்திற்காக தொடங்கப்பட்ட திட்டம் தான் அப்படின்லாம் கூட கடுமையாக விமர்சனம் பண்ணியிருந்தாரு. இப்போ எதிர்க்கட்சி தலைவர் சொன்னது மாதிரியே தானே இங்கே நடந்திருக்கு. இப்போ மக்கள்கிட்ட வாங்கின மனுக்கள்லாம் காவிரி ஆற்றில் வீசிட்டாங்க அப்படின்னா அது அரசு எந்த கண்ணோட்டத்தில் அதை அணுகியிருக்காங்கன்னு நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது இருக்கு.
இப்போ அதை ரெண்டு விஷயத்தை ஆதாரத்தோடு தான் எடப்பாடி பழனிசாமி ஐயா சொல்கிறாரு.
ம்
முதல் விஷயம் என்ன சொல்கிறாருன்னா, நான் ஆட்சியில் இருக்கும்போது, எதிர்கட்சி தலைவராக ஸ்டாலின் இருக்கும்போது மக்கள் கிராம சபை கூட்டம்னு போய் ஒரு கருப்பு பெட்டி வச்சு லட்சக்கணக்கான மனுக்களை வாங்கினீங்க.
ம் ம்
அந்த மனுக்கள் மேலே கொடுக்கப்பட்ட தீர்வு என்ன?
ஓகே.
அதை அவர் சொல்கிறாரு, அந்த சாவியை தொலைச்சிட்டிங்களா கேட்டார்.
ம்
இது ஒன்று. ரெண்டாவது, நான் மதுரையில் மாநாடு நடத்தும்போது, மிகப்பெரிய எழுச்சிமிக்க மாநாடு அதிமுக சார்பாக நடத்தும்போது திரு உதயநிதி அவர்கள் நீட்டை ரத்து பண்ணுறதுக்கு கையெழுத்துன்னு சொல்லி ஒரு கோடி கையெழுத்து வாங்கினார, நீட் ஒழிப்பு மாநாடு ஒரு கோடி கையெழுத்து வாங்கினாரா, அந்த கையெழுத்து எங்கே, அது யார்கிட்ட கொடுத்தீங்க?
ம் நீட் ஒழிப்பு மாநாடு. ம் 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 ம்
அந்த ரகசியத்தை முதல்ல சொல்லுங்கள்.
அதுவே சேலம் மாநாட்டில் எல்லாம் குப்பையில் கிடந்த மாதிரி இருந்ததெல்லாம் பார்த்தோமே சார்.
ஆ, குப்பையில் கிடந்துச்சுல்ல சேலம் மாநாட்டில்.
ம்
இப்போ இந்த ரெண்டு ஆதாரமும் கொடுத்து தான் அவர் சொல்கிறாரு, நீங்கள் இப்போ முகாம் நடத்துகிறேன், பத்தாயிரம் முகாம் நடத்த போகிறேன் அப்படின்றீங்க. ஊரகத்தில் கிராமத்தில் ஆறாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ரெண்டு, நகர்ப்புறத்தில் மூவாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தெட்டு, மொத்தம் பத்தாயிரம் முகாம்கள்.
ம்
திரு மா சுப்பிரமணி இப்போ ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி இருபத்தாறாம் தேதி அவர் பேட்டி கொடுக்குறாரு.
ம்
என்ன கொடுக்குறாருன்னா, இதுவரை நாலாயிரத்தி நானூற்றி பத்தொம்போது முகாம்கள் முடிவுற்றன, மொத்தம் முப்பத்தி ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் மனுக்கள்.
ம் ம் முப்பத்தாறு லட்சம் மனுக்கள் வந்திருக்குன்னு.
எவ்வளோ? ஆமாம். அப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஐம்பது லட்சம் மனுக்கள் இருக்கும்.
ம்
ஐம்பது லட்சம் மனுக்கள் வந்து வந்துருச்சு, இதை நாங்கள் தீர்வு பண்ணிகிட்டே இருக்கிறோம் அப்படின்னு அவர் சொல்கிறாரு.
ம் ம்
இப்போ இதில் என்னன்னா,
இல்லை சார், இப்போ இங்கே என்ன சந்தேகம் வருதுன்னா, ஒரு பக்கம் இந்த திட்டம் வந்து மக்களுக்கு பயனடையும் அப்படின்னு ஆளும் அரசு சொல்லிட்டு முப்பத்தாறு லட்சம் மனுக்களை நாங்கள் வாங்கியிருக்கோன்னு சொல்கிறாங்க. ஆனால் இன்னொரு பக்கம் அந்த மனுக்கள்லாம் போய் காவிரி ஆற்றுல கிடக்குது, காவிரி ஆற்றுல குப்பை மாதிரி வீசியிருக்காங்க அப்படின்னா இது கண் துடைப்புக்காக தொடங்கப்பட்ட ஒரு திட்டம் அப்படிங்கிறது இதில் தெளிவாகுதா?
இல்லை இப்போ நீங்கள் காவிரி ஆற்றுல வைகை ஆறு, வைகை ஆற்றுல, ஆமாம், வைகை ஆற்றுல இருந்தது வந்து அது ஒன்றும், அதாவது ஒரு சிறு துளி நீங்கள் சொல்கிறது.
வைகை வைகை ஆற்றுல. ம் ம்
இன்றைக்கி ஔவையார் இருந்திருந்தால் அவங்க பாடியிருப்பாங்க. அதாவது கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலக அளவு மாதிரி கிடைத்தது ஒரு நூறு மனுக்கள் இரநூறு மனுக்கள் தான் ஆற்றுல.
ம் ஓகே.
கிடைக்காத இந்த மாதிரி போன மனுக்கள் எக்கச்சக்கமாக இருக்குதுன்னு ஔவையார் பாடியிருப்பாங்க.
ம் ம்
ஏனென்றால் அந்த மனுக்களை கொடுத்தவங்க எவ்வளோ கஷ்டத்தில் எவ்வளோ வேதனையில் கொடுத்துருப்பாங்க, ஒரு நம்பிக்கையோடு கொடுத்துருப்பாங்களே.
பல்வேறு எதிர்பார்ப்புகளோட தான் கொடுத்துருப்பாங்க.
ஒரு முதியோர் பென்ஷன், ஒரு குடும்பத்தில் அனாதையாக இருக்கிறவங்க, அதே மாதிரி கணவனை இழந்த விதவைகள், அதே மாதிரி அந்த ஆயிரம் ரூபாய் எதிர்பார்த்து இருக்கிற எத்தனையோ குடும்பங்கள், அவங்கெல்லாம் ஐயா நமக்கு இதை மறுபடியும் கொடுக்குறேன்னு சொல்கிறாரே, இந்த மனுவை கொடுத்துடலாம் அப்படின்னு எத்தனை பேர் அந்த மனுக்களை கொடுத்துருப்பாங்க.
ம் ம் ம்
அதே மாதிரி பட்டா கிடைக்காதவர்கள், பட்டா வந்து நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா ஆன்லைனில் அப்ளை பண்ணாலே உடனே கிடைக்கும். அப்போ பட்டா கிடைக்காதவங்களாம் எப்படி?
ம்
அதே மாதிரி மருத்துவ காப்பீடு கிடைக்காதவர்கள், இவர்களெல்லாம் என்னென்னா இப்போ மருத்துவ காப்பீடு கிடைச்சா இலவசமான ஒரு சிகிச்சை பண்ணலாம், ஒரு அறுவை சிகிச்சை செய்ய முடியும் அரசு மருத்துவமனையில், இல்லைன்னா சில தனியார் மருத்துவமனையோடு பண்ணிக்க முடியும்.
ம் ஓகே.
அதுக்கெல்லாம் அப்ளை பண்ணி கிடைக்காதவங்களாம் இருக்கிறாங்க ரொம்ப காலமாக. இப்போ அவங்கெல்லாம் நம்பி தானே உங்கள்கிட்ட கொடுத்தாங்க.
ம் ம்
அந்த மனுக்கள் பார்த்திங்கன்னா எந்த இடத்துல வாங்கப்பட்டதுன்னா, சிவகங்கை மாவட்டத்தில் இருபத்தி ஓராந்தேதி இருபத்தி ரெண்டாந்தேதி போனேன்.
ம்
கீழடி, கொத்தகை, நெல்முடிக்கரை, மடப்புரம் பகுதிகளில் முகாம் நடந்தது. ஏன்னா இந்த தொலைக்காட்சியில் அந்த சிவகங்கை மாவட்ட மக்களும் பார்த்துருப்பாங்க. அந்த திருபுவனத்தில் ஏற்கனவே ஒரு கெட்ட பேர் இந்த ஆட்சிக்கு நடந்திருக்குது.
ம் ம்
அஜித்குமார் என்ற அப்பாவி ஒரு கோவில் காவலாளி இல்லீகலாக அடித்து கொலை செய்யப்பட்டார், பார்த்தோம் நம்ம.
ம் ஓகே.
அதனால் அந்த இடத்துல இத்தனை முகாம்கள் நடந்த பிறகு திடீர்னு பார்த்தீங்கன்னா நேற்று அந்த பாலத்துக்கு கீழே ஏகப்பட்ட ஒரு மூட்டை மூட்டையாக கிடக்குது.
ம்
என்னடா அந்த மக்கள் எடுத்து பார்த்தா எல்லாமே வந்து ஒரிஜினல் மனுக்கள், கைரேகை வச்ச மனுக்கள்லாம் இருக்குது.
ம்.
அப்போது படிப்பறிவு இல்லாத மக்கள் கைரேகை வச்சு ஆ வாங்கப்பட்ட மனுக்கள் அத்தனையும் எடுத்து போட்டு, அப்போது அதை எடுத்து அந்த மக்கள் என்ன செய்கிறாங்க, உடனே ஒரு புகார் உடனே தெரிவித்த உடனே அவசர அவசரமாக ஆட்சியாளர்கள்லாம் வந்து உட்காந்து அதை பிரித்து எடுத்துகிட்டு போயிட்டு இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, மாவட்ட கலெக்டர் பொற்கொடி சொல்கிறாங்க பாருங்கள், அதில் ஒரு ஆறு மனுக்கள் வந்து நகல்களாம், ஆறு நகல்கள் வந்து பட்டா கேட்ட நகல்கள், ஒரு ஏழு நகல்கள் வந்து மாவட்ட ஆட்சியர்கிட்ட கொடுத்த நகல்கள்.
கடந்த இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டாம் தேதிகளில் வாங்கப்பட்ட மனுக்கள். ம். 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 ஓகே. ம்.
இது இதை வந்து நாங்கள் ஆறு மனுக்கள் பட்டா கொடுத்துட்டோம், இந்த ஏழு மனுக்கள் என்னன்னு விசாரிக்கிறோம், இது யார் போட்டால் என்ன ஏதுன்னு.
ம். தீர்க்கப்பட்டவை தான் அப்படின்னு சொன்னாங்க.
ஆ நம்ம பார்த்தா அங்கே கட்டுக்கட்டாக இருக்குது, காணொலியில் எல்லாரும் பார்க்குறாங்க.
ம். இல்லை, அரசு இவ்வளவு விரைவாக அதை தீர்த்துட்டாங்க. ஏன்னா இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டாம் தேதி தான் கொடுத்துருக்காங்க. அவ்வளவு விரைவாக அரசு தீர்த்துட்டாங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வருது இல்லை?
எப்படி தீர்க்க முடியும்? இப்போ இதை தான் நான் என்ன சொல்கிறேன், இதே மாதிரி திரு ஸ்டாலின் ஐயா அவர் எங்கே ஆரம்பிக்கிறார்னா கடலூர் மாவட்டத்தில் ஆரம்பிக்கிறார்.
ம். ம்.
ஜூலை பதினைந்தாம் தேதி மேடையில் வச்சே என்ன செய்தார்னா மூணு பேர் கொடுத்தார்.
ஓகே.
ஒருத்தருக்கு காதொலி கருவி, காது கேட்காத கருவி கொடுக்குறார்.
ம்.
இன்னொருத்தருக்கு மருத்துவ காப்பீடு அட்டை, அவ்வளோதான், மருத்துவ காப்பீடு மெடிக்கல் இன்சூரன்ஸ் அட்டை கொடுக்குறாரு.
ஓகே. ம்.
இன்னொருத்தருக்கு என்ன செய்கிறாருன்னா மின் இணைப்பு பெயர் மாற்றம்.
ம்.
இதை மூன்றுக்கும் எப்போ மனு கொடுக்கப்பட்டது, ஒரு மணி நேரத்தில் தீர்வு காணப்பட்டதா?
ஓகே. ம்.
இப்போ ஒரு மணி நேரத்தில் தீர்வு காணப்பட்டதுன்னா ஒரு மணி நேரத்தில் தீர்வு காணப்பட்ட விஷயங்கள்லாம் நீங்கள் ஐம்பத்தி ரெண்டு மாதமாக கிடப்பில் போட்டிருந்தீங்களா?
ஓகே.
எடப்பாடி பழனிசாமி அதானே கேட்குறாரு, ஐம்பத்தி ரெண்டு மாதமாக அப்போ தூங்கிட்டு இருந்தீங்களா?
ம்.
கிட்டத்தட்ட ஐம்பது லட்சம் மனுக்கள்னா நீங்கள் கணக்கில் போடுங்க, மனுக்கள் கொடுத்தவங்களே ஐம்பது லட்சம்.
ம். ஓகே.
அப்போ மனுக்கள் கொடுக்காம பிரச்சனை தீராமல் இருக்கிறவங்க கோடிக்கணக்கான பேர் இருப்பாங்க இல்லையா? அப்போது ஏன்னா ஒரு ஒரு ஆக்டிவாக இருக்கிறது வந்து மனுக்கள் கொடுக்குறது பெரிய விஷயம்.
ம்.
அவர் இப்போ போன பதினாலாம் தேதி கரெக்டாக ஒரு மாதத்தில் ஸ்டாலின் ஐயா அவர்கள் காணொலி வாயிலாக கூட்டம் போட்டார், மீட்டிங்.
ஓகே. ம்.
எதுனா இந்த நம் உங்களுடன் ஸ்டாலின் மற்றும் நலன் காக்கும் ஸ்டாலின் இந்த திட்டத்தை பற்றி கேட்குறதுக்கு கூட்டம் போட்டார். அந்த கூட்டத்தில் கடலூர் மாவட்ட ஆட்சியர் சொல்கிறாரு, முந்நூற்றி எழுபத்தெட்டு முகாமில் நூற்றி முப்பத்தி ரெண்டு முகாம் நடத்திட்டோம், இன்னும் இரநூத்தி நாற்பத்தாறு முகாம் பெண்டிங்கில் இருக்குது. டோர் டு டோர் கேன்வாஸ் பண்ணோம்.
ம்.
எப்படி வீடு வீடாக எவ் ஆமாம் எவ்வளோ வீடை பார்த்துட்டாங்களாம் தெரியுமா?
வீடு வீடாக போய். ம்.
வெறும் கடலூரில் மட்டும் ரெண்டு லட்சத்தி இருபத்தாறாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தெட்டு வீடுகளுக்கு போய்விட்டோம்.
ஓகே.
அவர் காணொலியில் சொல்கிறார் மாவட்ட ஆட்சியர் கலெக்டர், நாங்கள் ரெண்டு லட்சத்தி இருபத்தாறாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தெட்டு வீடுக்கு போயிட்டோம்.
ம். ம்.
எப்போ போனோமா ப பதினாலாம் தேதி வரைக்கும், இந்த பதினாலாம் ஒரு மாதத்தில்.
ஓகே.
அப்போ இன்னும் எத்தனை வீடுக்கு போயிருப்பாங்க? அதே மாதிரி இன்னொரு சேலம் மாவட்டத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த கலெக்டர் பெண் கலெக்டர் சொல்கிறாங்க, ஐநூறு வாலண்டியர்ஸ் வச்சுருக்குறோம் நாங்கள்.
ம்.
இவங்க சம்பளம் யார் கொடுக்குறது?
ஓகே.
ஐநூறு பேரை வச்சுட்டு நாங்கள் வீடு வீடாக போய் அவங்கக்கிட்ட என்ன குறையோ அதை கேட்டு உடனே அந்த துறைக்கு போய் அப்படியே தீர்த்து வைக்கிறோம்.
Okay sir.
இப்படி வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றும் சொல்கிறாங்க. இது டோட்டல் ஃபெயிலியரான மாடல்.
ஓகே, நம்ம தொடர்ந்து பேசுவோம். நான் முதற்கட்ட கருத்தை எடுத்துக்கிறேன். பொன் வில்சன் சார், சார் இப்போ இந்த மனுக்கள் ஆற்றுல வீசப்பட்ட சம்பவம் வந்து இது தேர்தலில் எதிரொலிக்கும் நம்ம நம்பலாங்களா?
மிகப்பெரிய அளவு எதிர்க்கும். ஏன்னா ஒவ்வொரு கட்டத்துலேயும் அதிருப்தி வந்துகிட்டே இருக்குது சார்.
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் மே ஏழாம் தேதி இவர்கள் ஆட்சி கட்டிலில் அமர்ந்த பிறகு மக்களுடன் முதல்வர் கொண்டு வந்தாங்கல்ல, உங்களுடன் ஸ்டாலினுக்கும் மக்களுடன் முதல்வருக்கும் என்ன வித்தியாசம்
ம் ம்
சொல்லுங்கள்? ஏதோ படத்தில் காட்டல ஆறு வித்தியாசம் மாதிரி கண்டுபிடிக்கணும். ரெண்டும் ஒன்று தான், ஒரே விஷயந்தான்.
இல்லை, அப்போ எதிர்கட்சி தலைவர் சொல்கிற மாதிரி கலர் கலராக பெயர்களை விளம்பரங்களுக்காக இவங்க வந்து திட்டங்களை அறிவிக்கிறாங்க அப்படின்னு தொடர்ச்சியாக சொல்லிட்டு தானே வராரு.
ஆ அவ்வளோதான். ஆ அதே மக்களுடன் முதல்வர் அதுதான் இன்றைக்கி, அதுதான் உங்களுடன் ஸ்டாலின்.
ம் ஓகே.
சரி, மக்களை தேடி மருத்துவம், அதற்கும் நலம் காக்கும் மருத்துவ ஸ்டாலின், ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம்?
ம் ம்
நாலு வருஷத்துக்கு முன்னாடி அதோட பேர் வந்து மக்களை தேடி மருத்துவம், இப்போ அதோட பேர் நலம் காக்கும் ஸ்டாலின்.
ஓகே. ம்
ரெண்டும் ஒன்று தானே? அதே தானே மக்களை தேடி மருத்துவம் தானே நீங்கள் சொன்னீங்க. அதில் ரெண்டு கோடி பேருக்கு மேலே நாங்கள் மருத்துவம் பார்த்தாச்சுன்னு சொன்னீங்க.
ம்
அப்போது எடப்பாடியார் எதிர்கட்சி தலைவர் அதிமுக என்ன கேட்டார்னா, ஐயா சந்தோஷம் ரெண்டு கோடி பேருக்கு பார்த்தேன் நீங்கள், ஏன்னா அதில் கால்ரா வந்தவங்க இருப்பாங்க, ட டைஃபாய்டு வந்தவங்க இருப்பாங்க, மறுபடியும் அவங்களுக்கு ஃபாலோ அப் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும்.
ம்
அப்போ அவங்க பேர், அவங்க விலாசம், அவங்க ஃபோன் நம்பர் வச்சுருக்கீங்களா, அதை வெப்சைட்டில் போட முடியுமான்னு கேட்டார்.
ம்
இன்றைக்கு வரைக்கும் அதுக்கு பதில் இல்லை.
ம் ஏன் அரசால பதில் தர முடியலன்னு நினைக்கிறீங்க?
அதுதானே முக்கியம். தர முடியலன்னா வெறும் அதாவது விளம்பரம், எக்ஸாகரேஷன், அவ்வளோதான்.
திட் திட்டத்தால மக்கள் யாரும் பயன் பெறலை அப்படின்னு சொல்ல வரீங்களா?
அதாவது ப பயன் பெற்றிருப்பாங்க. இப்போ நூற்றில் ஒரு அஞ்சு பேர் பெற்றிருப்பாங்க, மீதி தொண்ணூத்தஞ்சு பேர் வந்து வெறும் விளம்பரம், அவ்வளோதான்.
ம் ம் ஓகே.
அதில் வந்து அந்த அந்த திட்டமே வந்து ஃபெயிலியர் மாடல் திட்டமாக தான் இருக்கும்.
ம்
அதில் ஒரு சிறு துளி வந்து பயன்பெற்றிருப்பாங்க. அது வந்து அவங்க அதுவும் திமுக அனுதாபிகளாக இருப்பாங்க, அவ்வளோதான்.
ம்
மற்றபடி அந்த திட்டம் வந்து வெறும் விளம்பரத்துக்காகத்தான். அதனால தான், ஏன்னா முகாம் அப்படின்றதே வந்து மருத்துவ முகாம்ன்றது அசம்பாவிதம் ஏற்படும் போது நீங்கள் நடத்துறது.
ம்
பத்தாயிரம் முகாம் இருபதாயிரம் முகாம்னா ஒரு தடுப்பூசி போடும்போது நடத்தலாம், ஒரு கால்ரா ஊரெல்லாம் பரவி இருக்கும்போது நடத்தலாம், ஒரு கொரோனா போல் ஒரு பெரிய அசம்பாவிதம் நடக்கும்போது நடத்தலாம், இல்லைன்னா மழை வெள்ளம், அந்த வெள்ளக்காடு ஆன பிறகு தொத்து நோய் வரக்கூடாதுன்றதுக்காக முகாம் நடத்துது.
ம்
சாதாரண நடத்த வேண்டிய மருத்துவத்தையே நீங்கள் முகாம் நடத்தி என்ன? அதுக்காகத்தான் எடப்பாடி பழனிசாமி இரண்டாயிரம் மினி கிளினிக்குகள் ஆரம்பித்து கொடுத்தார்.
ம்
இப்போ என்ன சொல்கிறாருன்னா, நான் ஆட்சிக்கு வந்தால் அது நாலாயிரம் மினி கிளினிக், அந்த கிளினிக் நிரந்தரமாக என் தெரு முனையில் இருக்கும்.
ம்
அது எனக்கு முக்கியமாக. என்னையோ போடுற முகாம் போட்டுட்டு அதில் ரெண்டு ஜுரம் மாத்திரை ரெண்டு தலைவலி மாத்திரை கொடுத்துட்டு நீங்கள் போயிடுவீங்க, அப்புறம் நான் எங்கே போய் வாங்குறது?
ம்
அப்போ நிரந்தர தீர்வு வேணும்ல.
ஓகே.
ஒரு அசம்பாவிதம் நடக்கும்போது தான் முகாம் தற்காலிக தீர்வு, மற்றபடி நிரந்தர தீர்வு தானே கொடுக்கணும்.
சுருக்கமா சார்.
அதைத்தான் மக்கள் எதிர்பார்க்குறாங்க. அதனால தான் என்னென்னா இப்போ பரவலாக ஒரு இது என்னென்னா, நம்ம ஒன்றும் திமுக மேலே காழ்ப்புணர்ச்சியில் பேசலை.
ம் ஓகே.
மக்கள் தேர்ந்தெடுத்தாங்க, நீங்கள் அஞ்சு வருஷம் ஆட்சி செய்யுங்க இல்லைன்னு சொல்ல. மக்கள்கிட்ட என்னென்னா உங்கள் மேலே ரொம்ப எதிர்பார்ப்பு இருந்துச்சு. இன்றைக்கி என்ன நினைக்கிறாங்கன்னா, ஐயோ எடப்பாடியார் ஆட்சி நல்லா இருந்துச்சே, இதில் ரொம்ப ஏமாந்து போயிட்டோமே, நம்ம நம்ம நம்பி ஏமாந்துட்டோமே, அந்த எண்ணம் மக்கள் மத்தியில் வந்துருச்சு.
ம் ஓகே.
ஓட்டு போட்டவங்களும் ஆ அதுதான் இப்போ எல்லா துறையிலையும் பழைய பென்ஷன் திட்டத்திலேருந்து மருத்துவர் செவிலியர்லேருந்து மீனவர்கள்லேருந்து மாணவர்கள்லேருந்து பெற்றோர்லேருந்து நெசவாளர்லேருந்து விவசாயிகள்லேருந்து அத்தனை பேரும் என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா, அதிமுக ஆட்சி நல்லா இருந்துச்சு, அதே கொடுக்கலாம்.
அதிமுக ஆட்சி எதிர்நோக்கி காத்திருக்காங்க. ம். ஓகே ஓகே. ம். நன்றி சார். ம். ஓகே.
இன்னைக்கு ஒரே ஒரு விஷயம் சொல்லிடுறேன். ஐயா அவர்கள் நூற்றி நாற்பத்தி ஒரு நாள் டெல்லியில் போய் விவசாயிகளுக்காக போராட்டம் நடத்தினார்.
ம். ம்.
எல்லாருக்கும் தெரியும்.
ஆமாம்.
அன்றைக்கி எல்லாரும் என்ன பேசியிருந்தாங்க? admk ஆட்சி, எடப்பாடியார் ஆட்சி, எல்லாரும் என்ன பேசியிருந்தாங்கன்னா திமுக தான் இதை செய்யுதுன்னு.
ம். ம்.
ஆனால் அவர் என்ன வாக்குமூலம் கொடுக்குறாரு? ஒரு நயா பைசா கூட திமுக எங்களுக்கு செய்யலை.
ம். ஆமாம்.
அந்த நூற்றி நாற்பத்தி ஒரு நாளும் கிட்டத்தட்ட முப்பதுலேருந்து நாற்பது லட்சம் ரூபாய்க்கு எங்களுக்கு பழம் வாங்கி கொடுத்து எங்களுக்கு உயிர் பிச்சை போட்டவர் எடப்பாடி பழனிசாமி.
நன்றி நன்றி சார்.
அவர் தெளிவாக சொல்கிறாருல்ல.
ஓகே.
அப்போ அது அதுதான் சொல்கிறேன், அது மக்கள் மத்தியில் இன்னைக்கு பிரதிபலிக்கும்.
நன்றி நன்றி சார்.